ஒரு வழியாக சென்னையிலிருந்து நியூயார்க் செல்லும் விமானத்தில் அமர்ந்தனர் எழுபத்தி இரண்டு வயதான சங்கரனும் அவர் மனைவி அறுபத்தி ஐந்து வயதான ராஜியும் அவர்களுக்கு இரு மகன்கள் ஸ்ரீராம் ஸ்ரீதர் இருவரும் நன்கு படித்து நல்ல வேலையில் சேர்ந்து பின் அமெரிக்க கம்பெனிகளிலேயே வேலைகள் கிடைத்து திருமணமாகி இருவரும் இரண்டு குழந்தைகளுடன் சந்தோஷமாக இருக்கின்றனர் ஸ்ரீராம் நியூயார்க்கிலும் ஸ்ரீதர் கலிபோர்னியாவிலும் அமெரிக்க குடிமக்களாக சொந்த வீடுகளில் வசிக்கின்றனர் இரு மருமகள்களான நித்யாவும் பிரீத்தியும் தேடி பிடித்த சாப்ட்வேர் பட்டதாரிகள் அவர்களும் வேலை பார்க்கிறார்கள் ஆனாலும் சங்கரன் மனதில் துளியும் உற்சாகம் இல்லை விமானப் பயணம் ஏர் இனிய வரவேற்புடன் ஆரம்பித்தது விமானம் ரன் வேகமாக ஓடி ஆகாயத்தில் சீட் பெல்ட்டை எலும்பியது பார்த்தார் அவள் கொண்டு வந்திருந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பித்திருந்தாள் இவள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டிருக்கிறோ என்று நினைத்தவாறு சாய்ந்து கண்களை மூடிக்கொண்டார் அவரின் நினைவுகள் பின்னோக்கி பறந்தன சங்கரன் தன் குடும்ப சூழ்நிலையால் டிப்ளமோ படிப்பதே கடினமாக இருந்தது அதனால் தன் பிள்ளைகள் இருவரையும் என்ஜினியர்கள் ஆக்க வேண்டும் என்பதே குறிக்கோளாக இருந்தது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் நல்ல மதிப்பெண்களுடன் முடித்தபோது வேலை கிடைப்பது அவ்வளவு சுலபமாக இல்லை வேலை தேடிக்கொண்டே ஒரு முன்னணி சாப்ட்வேர் கல்விக்கூடத்தில் சேர்ந்து தன் தகுதிகளையும் திறமைகளையும் வளர்த்துக் கொண்டான் ஆறு மாதங்களில் நல்ல வேலையில் சேர்ந்தபோது சங்கரனுக்கு பெருமை பிடிபடவில்லை அப்பொழுது சாப்ட்வேர் படித்த பட்டதாரிகள் அமெரிக்கா பறந்து கொண்டிருந்தார்கள் சங்கரனுக்கு அடுத்து ஸ்ரீராம் எப்பொழுது அமெரிக்கா போவான் என்பதில் ஆர்வம் அதிகமாயிற்று ஒரு வருடத்தில் அந்த வாய்ப்பும் வந்தது எல்லாம் ஸ்ரீராம் அமெரிக்காவில் இருப்பதை பெருமையாக சொன்னார் அடுத்தது ஸ்ரீதரே பிஏ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்க வைத்தார் அவன் கல்லூரியில் முதல் மாணவனாக வந்து கேம்பஸ் இன்டர்வியூவிலேயே வேலை கிடைத்து அடுத்த ஆறு மாதங்களில் அமெரிக்கா சென்றான் உரிய வயதில் இருவருக்கும் பி ஏ பட்டதாரிகளையே மனம் முடித்தார் ஸ்ரீராம் தன் குழந்தைகள் அமெரிக்க பிரஜையாக இருந்தால் பிற்காலத்தில் அவர்கள் படிப்பிற்கு நல்லது அதனால் இன்னும் சில வருடங்கள் அங்கேயே இருக்க போவதாக சொன்ன போது மறுப்பு எதுவும் சொல்லவில்லை ஸ்ரீதரும் அதையே பின்பற்றினான் அவர்களுக்கு கிரீன் கார்டு கிடைத்த போது சங்கரன் ஸ்வீட் சாப்பிட்டு கொண்டாடினார் நித்யா எம் எஸ் அவள் இரண்டு குழந்தைகளை பார்த்து கொள்ள பின் பிரீத்தியின் பிரசவத்திற்கு என நான்கு முறை சென்று அவர்களுக்கு மிகவும் உதவியாக இருந்து மருமகள்கள் மெச்சிய மாமனார் மாமியாராக திரும்பி இருக்கிறார்கள் அப்பொழுது இருந்த உற்சாகம் இப்பொழுது இல்லை காரணம் இல்லாமல் இல்லை கடந்த முறை சென்ற பின் ஐந்து வருடம் கழித்து இப்பொழுதுதான் செல்கிறார்கள் நடுவில் இரு மகன்களும் மூன்று வார விடுமுறையில் வந்தார்கள் வந்தவர்களுக்கு இவர்களுடன் ஒரு வாரம் மனைவி வீட்டில் ஒரு வாரம் நண்பர்கள் பார்க்க ஷாப்பிங் செய்ய ஒரு வாரம் என்று விடுமுறை பறந்தது பேரன் பேத்திகளுடன் பொழுது போனதே தெரியவில்லை அறுபத்தி வயது சங்கரனுக்கு அப்பொழுதே சொல்ல ஆரம்பித்து விட்டார் சீக்கிரமாக இந்தியா வரும் ஏற்பாடுகளை செய்யும்படி அவர்களும் வருவதற்கு விரும்புகிறோம் என்றாலும் அங்கு எங்களுக்கு தகுந்த சம்பளத்தில் நல்ல வேலைகள் கிடைக்கும்

இந்தியாவில் தன்னுடனோ அல்லது நினைத்தால் வந்து பார்க்கக்கூடிய தூரத்திலோ இல்லை என்பது பெரும் குறையாகத்தான் இருக்கிறது இப்படியே வருடங்கள் கடந்து அவர்களும் அமெரிக்க பிரஜைகளாக ஆகிவிட்டார்கள் அவர்கள் பார்த்து மூன்று வருடங்கள் ஆகின்றன ஒரு வருடம் முன்னால் அவருக்கு இருதய அறுவை சிகிச்சை நடந்த போது இரு மகன்களும் இரண்டு வார விடுப்பில் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து அம்மாவிற்கு தைரியம் சொல்லி எல்லா உதவிகளும் செய்து டிஸ்சார்ஜ் ஆகிய பின் தான் சென்றார்கள் போகும் முன் இருவரையும் ஆறு மாதத்தில் அமெரிக்கா வந்துவிடும்படி மிகவும் வற்புறுத்தி அவர்கள் வராவிட்டால் தாங்கள் மிக ஆளாவதாக வருந்தோ மருமகளோ தொலைபேசி மூலம் விசாரிக்கிறார்கள் இவர்களை வருந்தி வருந்தி அழைத்ததன் பேரில் இதற்கு மேலும் மறுக்க முடியாமல் கிளம்பியிருக்கிறார்கள் இந்த முறை இவர்களுக்கு கிரீன் கார்டு அப்ளை செய்வதாகவும் சொல்லியிருக்கிறார்கள் அப்படியே தூங்கி போனார் காலை சிற்றுண்டிக்காக ராஜி அவரை எழுப்பினாள் பின் நிரவில் கிளம்பியதால் அசந்து தூங்கிவிட்டார் அவர்கள் இருவரும் சாலட் மற்றும் மற்றும் ஜூஸ் எடுத்துக்கொண்டு லண்டன் விமான நிலையத்தில் காத்திருந்தார்கள் அங்கு ஓய்விற்கு பின் எட்டு மணி பயணம் லண்டனில் இறங்கிய போது இந்திய நேரம் காலை மணி பத்து பசித்தது கொண்டு வந்திருந்த இட்லியை இருவரும் சாப்பிட்டார்கள் ராஜி கண்களை மூடி ஓய்வெடுத்தாள் சங்கரன் சிறிது நேரம் செய்தித்தால் புரட்டினார் இங்கும் அங்கும் நடந்தார் போர்டிங்கிற்கான அழைப்பு சன்னமாக தூங்குவதற்கு ஆயத்தமானால் சங்கரனுக்கு தூக்கம் வரவில்லை படிப்பதற்கான விளக்கை போட்டுக்கொண்டு புத்தகத்தை பிரித்தார் மனம் லயிக்கவில்லை மனைவியை பார்த்தார் ராஜி இல்லாமல் தன் வாழ்க்கை இவ்வளவு சீராக அமைந்திராது என்ற எண்ணம் நைல் நதியாக அவர் பெற்றோரை கடைசி வரை முகம் கோணாமல் பார்த்து பார்த்து செய்தாள் அவர்களுக்கு கல்யாணமாகி இரண்டு வருடங்களில் அவரின் தங்கைக்கு கொஞ்சம் அந்தஸ்தான இடத்தில் வரண் அமைந்தது திருமண செலவுகளுக்கு சங்கரன் யோசித்த போது தன் வளையல்களை புன்னகை மாறாமல் எடுத்து அவளுக்கு போட்டாள் இன்னும் எவ்வளவோ அவருடைய எந்த சலஞ்சலங்களும் அவளை பாதித்ததாக தெரியவில்லை அடுப்பாக இருந்தது இந்திய நேரம் நடுப்பகலானதால் அவருக்கு தூக்கம் வரவில்லை விமான பணிப்பெண் மிகவும் பணிவோடு கொண்டு வந்த உணவில் பிடித்ததை மட்டும் உண்டு ராஜியை எழுப்ப மனமில்லாமல் ராஜிக்கு பழங்கள் மட்டும் கொண்டு வந்தால் போதும் என பணித்தார் ராஜி எழுந்தபின் பேரனுக்காக ஸ்வெட்டர் பின்னுவதில் ஈடுபட்டாள் சங்கரன் மணி பார்த்தார் இந்திய நேரம் இரவு எட்டு வசித்தது ஆனால் விமானத்தில் தேநீர் நேரம் என்பதால்

நான் சென்னையில் ஏறியதுமே நியூயார்க் டைம் செட் பண்ணி கொண்டேன் இது நியூயார்க் டைம் காண்பிக்கிறது என்றால் நீ டைமை மாற்றி வைத்து கொண்டால் உடனே நியூயார்க் வந்து பிள்ளையை பார்க்க அவ்வளவு ஆர்வமா என்று சற்று கேலியாக கேட்டார் இவரை பார்த்து புன்னகித்து நேரத்தை மாற்றி கொண்டால் நியூயார்க் வராது ஆனால் நம் மனமும் மூளையும் அந்த டைமிற்கு போய் சேருவதற்குள் அட்ஜஸ்ட் ஆகிவிடும் ஜெட்லாக் இல்லாமல் நாம் அங்கு முதல் நிமிஷத்திலிருந்து ஸ்ரீராம் நித்யா குழந்தைகளுடன் குதூகலிக்கலாம் என்றால் ரூம் போட்டு யோசிச்சியோ என்று வடிவேலு பாணியில் கேட்டார் இல்லை பதினைந்து வருடங்களுக்கு முன்பே யோசித்தது பிள்ளைகளை வேலைக்கு என்று அமெரிக்கா அனுப்பும் என்னை நான் இந்த நேரத்திற்கு தயாராக்கி கொண்டேன் உங்கள் அப்பா அம்மா உங்கள் கிராமத்திலேயே இருந்து கொண்டு உங்களை வேலையை விட்டு வா நாங்கள் இங்குதான் இருப்போம் என்று சொல்லி இருந்தால் நீங்கள் போயிருப்பீர்களா அவர்கள் நம்மோடு வந்ததால் நான் பார்த்து கொள்ள முடிந்தது அதுபோல் நம் பிள்ளைகளுக்கும் அவர்கள் இருக்க வேண்டிய இடத்தை தீர்மானிக்கிற உரிமை உண்டு விமானத்தில் நாம் எப்படி பிடித்ததை சாப்பிட்டு முடியாததை விடுத்தோமோ அதே போல் அங்கும் பிடித்ததை செய்து நாமும் சந்தோஷமாக இருந்து அவர்களையும் சந்தோஷமாக இருக்க செய்வோம் நம் பிள்ளைகளும் நம்மை நன்றாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று தான் நினைக்கிறார்கள் நித்யாவும் நல்லவர்கள் தான் கவனிப்பாரில்லாமல் இருக்கும் பெற்றோரை நினைத்து பாருங்கள் கிரீன் கார்டு கிடைத்தாலும் நமக்கு எங்கு பிடிக்கிறதோ அங்கு இருப்போம் அவர்கள் நீங்கள் நினைத்ததை எல்லாம் நிறைவேற்றிய போது எவ்வளவு சந்தோஷப்பட்டீர்கள் இப்பொழுது அவர்களை ஏன் அனாவசியமாய் குற்ற உணர்வுக்கு ஆளாக்க வேண்டும் ஒரு நாணயத்திற்கு இரு பக்கங்கள் உண்டு எது சரி தவறு என்பதற்கு இடம் இல்லை உங்கள் நினைவில் இருந்து ஜெட்லேக்கை நீக்கி எதையும் பரிணாம வளர்ச்சி என்று ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று இந்த சந்தர்ப்பத்திற்காகவே காத்திருந்தவள் போல ஒரே மூச்சாய் சொல்லி முடித்தாள் அவர் எண்ணங்களை துல்லியமாக அறிந்தவளாக விமானம் நியூயார்க்கில் தரையிறங்கியதும் சங்கரனுக்கு இந்திய நேரப்படி தூக்கம் வந்தாலும் மனம் நன்றாக விழித்துக் கொண்டது உற்சாகமானார் வாட்சை நியூயார்க் டைமிற்கு மாற்றிக்கொண்டார் ராஜிக்கு புரிந்தது அவர் மனதையும் மாற்றிக்கொண்டார் என்று ஓகே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் மறக்காம லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி